மாணிக்க வாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தில் இரண்டாவது திருப்பதிகம் கீர்த்தி திருஅகவல். தில்லையம்பதியிலே வீதி வலம் வருகின்ற போது சொல்லியது இந்த அகவல். திருச்சிற்றம்பலம். தில்லை மூதூராடிய திருவடி பல்லுயிர் எல்லாம் பயின்றனாகி எண்ணில் பல்குணம் எழில் பெற விளங்கி மண்ணும் விண்ணும் வானோர் உலகும் துன்னிய கல்வி தோற்றியும் அழித்தும் என்னுடைய இருளை ஏற துறந்தும் அடியார் உள்ளத்து அன்புமிதூர குடியா கொண்ட கொள்கையும் சிறப்பும் மன்னும் மாமலை மகேந்திரம் மதனர் சொன்ன ஆகமம் தோற்றுவித்தருளியும் கல்லாடத்து கலந்தினிதருளி நல்லாளோடு நயப்புற எய்தியும் பஞ்ச பள்ளியில் பால்மொழி தன்னோடும் எஞ்சாது ஈண்டும் இன்னருள் விளைத்தும் கிராத வேடமோடு கிஞ்சுகவாயவன் விராவு கொங்கை நல் தடம் படிந்தும் கேவேடராகி கெளிரது படுத்தும் மாவிட்டு ஆகி ஆகமம் வாங்கியும் மற்றவை தம்மை மகேந்திரத்திருந்து உற்றை முகங்களால் பணிந்து அருளியும் நந்தம் பாடியில் நான் மறையோனாய் அந்தமில் ஆரியனாய் அமர்ந்தருளியும் வேறு வேறு உருவும் வேறு வேறு இயற்கையும் நூறு நூறு ஆயிரம் இயல்பினதாகி ஏருடை ஈசன் இப்புவனியை உய்ய கூருடை மங்கையும் தானும் வந்தருளி குதிரையை கொண்டு குடநாடு அதன் மிசை சதுர்பட சாத்தாய் தான் எழுந்தருளியும் வேலம் பூத்தோர் விட்டேறு அருளி கோலம் பொலிவு காட்டிய கொள்கையும் தர்ப்பணம் அதனில் சாந்தம் புத்தோர் வில் பொறு வேடற்கு ஈந்த விளைவும் மொக்கணி அருளிய முழு தழல் மேனி சொக்கது ஆக காட்டிய தொன்மையும் அரியோடு பிரமற்கு அளவறி ஒன்னான் நரியை குதிரை ஆக்கிய நன்மையும் ஆண்டு கொண்டு அருள அழகுரு திருவடி பாண்டியன் தனக்கு பரிமாவேற்று ஈண்டு கனகம் இசைய பெறாது ஆண்டான் எங்கோன் அருள் வழி இருப்ப தூண்டு சோதி தோற்றிய தொன்மையும் அந்தணனாகி ஆண்டு கொண்டருளி இந்திர ஞாலம் காட்டிய இயல்பும் மதுரை பெருநன் மாநகர் இருந்து குதிரை சேவகனாக்கிய கொள்கையும் ஆங்கது தன்னில் அடியவர்க்காக பாங்காய் மண் சுமந்தருளிய பரிசும் உத்தர கோச மங்கையுள் இருந்து வித்தக வேடம் காட்டிய இயல்பும் பூவனம் அதனில் பொலிந்திருந்தருளி தூவணமேனி காட்டிய தொன்மையும் வாத ஊரினில் வந்தினிதருளி பாத சிலம்பொலி காட்டிய பண்பும் திருவார் பெருந்துறை செல்வன் ஆகி கருவார் சோதியிற் கரந்த களமும் பூவலம் அதனில் பொலிந்தினிதருளி பாவநாசம் ஆக்கிய பரிசும் தண்ணீர் பந்தம் சயம் பெற வைத்து நன்னீர் சேவகனாக்கிய நன்மையும் விருந்தினனாகி வெள்காடு அதனில் குருந்தின் கீழன்று இருந்த கொள்கையும் பட்ட மங்கையிற் பாங்காயிருந்தங்கு அட்டமா சித்தி அருளிய அதுவும் வேடுவனாகி வேண்டுரு கொண்டு காடது தனில் கரந்த கள்ளமும் மெய் காட்டிட்டு வேண்டுரு கொண்டு தக்கான் ஒருவன் ஆகிய தன்மையும் ஓரி ஊரில் உகந்தினிதருளி பாரிடும் பாலகன் ஆகிய பரிசும் பாண்டோர் தன்னில் ஈண்ட இருந்தும் தேவூர் பால் திகழ் தரு தீவில் கோவார் கோலம் கொண்ட கொள்கையும் தேனமர் சோலை திருவாரூரில் ஞானம் தன்னை நல்கிய நன்மையும் இடைமருததனில் ஈண்ட இருந்து படிம பாத வைத்த பரிசும் ஏகம்பத்தின் இயல்பாயிருந்தும் பாகம் பெண்ணோடு ஆயின பரிசும் திருவாஞ்சியத்தில் சீர்பெற இருந்து மறுவார் குழலியோடு மகிழ்ந்த வண்ணமும் சேவகனாகி சிலை ஏந்தி பாவகம் பல பல காட்டிய பரிசும் கடம்பூர் தன்னில் இடம் பெற இருந்தும் ஈங்கோய் மலையில் எழிலது காட்டியும் ஐயாறு அதனில் சைவன் ஆகியும் துருத்தி தன்னில் அருத்தியோடிருந்தும் திருப்பனையூரில் விருப்பன்னாகியும் கழுமலம் அதனீர் காட்சி கொடுத்தும் கழுக்குன்று அதனில் வழுக்காது இருந்தும் புறம் பயம் அதனில் அறம் பல அருளியும் குற்றாலத்து குறியாயிருந்தும் அந்தமில் பெருமை அழல் ஒரு கரந்து சுந்தர வேடத்து ஒரு முதல் உருவு கொண்ட இந்திர ஞாலம் போல வந்தருளியவர் தன்மையும் தன்வயிற்படுத்து தானே ஆகிய தயாபரன் எம் இறை சந்திர தீபத்து சாத்திரனாகி அந்தரத்திழிந்து வந்தழகமற் பாலையுள் சுந்தர தன்மையோர் துதைந்திருந்தருளியும் மந்திர மாமலை மகேந்திர வேற்பர் அந்தமில் பெருமை அருள் உடை அண்ணல் எம் தமையாண்ட பரிசது பகரின் ஆற்றல் அது உடை அழகமர் திருவுரு நீற்று கோடி நிமிர்ந்து காட்டியும் ஊனம் தன்னை ஒருங்குடன் அறுக்கும் ஆனந்தமே யாராருளியும் மாதேற்கோருடை மாப்பெரும் கருணையன் நாத பெரும்பறை நவின்று கரங்கவும் அழுக்கடையாமல் ஆண்டு கொண்டருள்பவன் கழுக்கடை தன்னை கை கொண்டு அருளியும் மூலம் ஆகி மும்மலம் அறுக்கும் தூய மேனி சுடர்விடு சோதி காதலனாகி கழுநீர் மாலை ஏல் உடைத்தாக எழில் பெற அணிந்தும் அரியோடு பிரம்மர்க்கு அளவறியாதவன் பரிமாவில் மிசை பயின்ற வண்ணமும் மீண்டு வாரா வழியருள் புரிபவன் பாண்டி நாடே பழம்பதியாகவும் பக்தி செய்யடியாரை பரம்பர தொய்பவன் உத்தர கோச மங்கையூராகவும் ஆதிமூர்த்திகட்கருள் புரிந்தருளிய தேவதேவன் திருப்பெயராகவும் இருள் கடிந்தருளி இன்ப ஊர்தி அருளிய பெருமை அருள்மலையாகவும் எப்பெரும் தன்மையும் எவ்வெவர் திறமும் அப்பரிசதனால் ஆண்டு கொண்டருளி நாயினேனை நலமளித்தில்லையுள் கோலமார்தரு பொதுவினில் வருக என ஏல என்னை ஈங்கொழித்தருளி அன்றுடன் சென்ற அருள் பெரும் அடியவர் ஒன்ற ஒன்ற உடன் கலந்தருளியும் எய்த வந்திலாதார் எரியேர் பாயவும் மாலதுவாகி மயக்கம் எய்தியும் பூதலம் அதனேர் புரண்டு வீழ்ந்தலறியும் கால் விசைந்தோடி கடல் புகமண்டி நாத நாத என்று அழுது அரற்றி பாதம் எய்தினர் பாதம் எய்தவும் பதஞ்சலி கருளிய பரமநடக என்ற இதஞ்சலி பெய்த நின்றேங்கினர் ஏங்கவும் எழில் பெரும் இமயத்து இயல்புடையம் பொன் பொலிதரு புலியூர் பொதுவினில் நடம் நவில் கனிதரு செவ்வாய் உமையொடு காளிக்கு அருளிய திருமுகத்தழகுரு சிறுநகை இறைவன் ஏண்டிய அடியவரோடும் பொலிதரு புலியூர் புக்கினிதருளினன் ஒலி தரு கையிலை உயர்கிழவோனே ஒலி தரு கையிலை உயர்கிழவோனே. திருச்சிற்றம்பலம்.